வணக்கம் வணக்கம் அன்பு கலந்த நாட்டுப்புற கிராமிய கல ரசிக உள்ளங்களே, எத்தனை நிகழ்ச்சிகள் எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்த போதிலும் எங்களின் நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் ரங்கமாபாளையம் பெரியப்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் அத்தாணி தாமரை செல்வன் கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினமதில் நமது பெரியப்பட்டி கிராமத்தில் எழுந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் பூச்சாட்டு மற்றும் பொங்கல் மாவிளக்கு நோன்பு திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினமதில் வாய்ப்பளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் எங்கள் அத்தாணி தாமரை செல்வன் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இசை அரங்கில் இசை அரங்கில் அந்த விநாயக பெருமானை விநாயக பெருமானை போற்றி தொழக்கூடிய பாடலாக உங்கள் மத்தியில் ஓம் சூலதந்த விநாயகா, அலிப்பிரிய விநாயகா, சதுதந்த விநாயகா, திரிமுக விநாயகா, ஜேஷ்ட விநாயகா, கஜ விநாயகா, கால விநாயகா, நாகேச விநாயகா, மணிகர்ணிகா விநாயகா, ஆசா விநாயகா, சிருஷ்டி விநாயகா, யட்ச விநாயகா, கஜகர்ண விநாயகா, சித்திரகண்டா விநாயகா, மங்கள விநாயகா, மித்திர விநாயகா, ஹாலி சூரியுல.